இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து செட்டிநாடு ஸ்டைலில் உக்காரை. அதுக்கு நான் இந்த பவுலுக்கு ஒரு பவுல் பைத்தம்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். பைத்தம்பருப்பு வந்து நம்ம சவக்க நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. இது வந்து நம்ம சவக்க வறுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிச்சு தரேன். அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இதை வறுத்துக்கோங்க. தீயாதிக்கு வறுத்து எடுத்துக்கணும். நான் வறுத்து முடிச்சுட்டு உங்ககிட்ட காமிச்சு தரேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எப்படி உண்டாக்கணுன்றதையும் நான் சொல்லித்தரேன். பைத்தம்பருப்பு நல்லா வாசனை வந்தாச்சு. இந்த மாதிரி செவந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்தது எப்படின்றது காமிச்சு தரேன். இப்போது நம்ம வறுத்த பைத்தம்பருப்பை மிக்சி மிக்சியில் குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் போட்டுண்டாச்சு. இதை வந்து நான் நல்லா அலம்பிட்டு உங்ககிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன். பைத்தம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். அதில் நம்ம ஒரு பவுலுக்கு பைத்தம்பருப்பு எடுத்துட்டோம் இல்லையா, அதுக்கு ஒரு மூணு பவுலுக்கு வெள்ளம் விட்டுக்கலாம், அதாவது தண்ணி விட்டுக்கலாம். கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போது இதை நான் வந்து மூடிட்டு ஒரு மூணு விசிலுக்கு எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். மூணு விசில் வந்துடுத்து. இப்போது எப்படி வந்திருக்கு பார்க்கலாம். நல்லா ஜம்முன்னு வெந்து வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும், இதை ஒன்றுமே செய்ய வேண்டாம். இப்போ அடுத்தது என்ன பண்ணணுன்றதை காமிச்சு தரேன். அடுத்தது இந்த சீஞ்சட்டியில் நெய் விட்டுக்கலாம். நல்லா ஒரு ஒரு மூணு ஸ்பூனுக்கு நெய் விட்டுன்ருக்கேன். நெய் வந்து நல்லா சூடாகட்டும். நெய் வந்து சுட்டாச்சு. இப்போது முந்திரி பருப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் செவக்கட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி பருப்பை எடுத்து விடலாம்.
இந்த நெய் இருக்கு இல்லையா, இந்த நெய்யிலேயே நான் எந்த மெஷர்மெண்ட்டில் பைத்தம்பருப்பு எடுத்தேனோ பவுலு, அதாவது இந்த முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த பவுலுக்கு தான் எடுத்துகிட்டு இருக்கேன் நான் பைத்தம்பருப்பு. அதே பவுலுக்கு ஒரு பவுல் ரவை. இதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுந்துட்டு நான் உங்ககிட்ட காமிச்சு தரேன். நான் இதில் இன்னும் கொஞ்சம் கூட நெய்யை விட்டுருக்கேன். நெய்யை விட்டு இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வாசனையும் வரும் நல்லா கமகமானு. சேம் டைம் நமக்கு வந்து இது பொரிஞ்சும் கிடச்சிடும் ரவை வந்து. இப்போ நல்லா செவந்து இருக்குது, ரவை நல்லா பொரிஞ்சு இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பைத்தம்பருப்பு வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, வெந்து அந்த பைத்தம்பருப்பை இதில் போட்டு விடலாம். அடுப்பை வந்து நான் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். அதுலேயே நான் கொஞ்சம் தேங்காய் தேங்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போவே போட்டு விடலாம் இதில். இப்போது தேங்காய், அந்த பைத்தம்பருப்பு, ரவை எல்லாமா சேர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது. இப்போது இந்த இதில் வந்து நான் அந்த பைத்தம்பருப்பு எடுத்த அந்த பவுலுக்கு மூணு பவுல் வெல்லம், வெள்ளைப்பொடி எடுத்து வச்சுட்டுருக்கேன். நீங்கள் கட்டி வெல்லமாக இருந்தால் அதை கொஞ்சம் வெல்லம் விட்டு நல்லா அதை காய்ச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சு அதை நீங்கள் வந்து இதில் இந்த ஸ்டேஜில் நீங்கள் விடுங்கோ. நான் பவுடர் தான் போட்டுருக்கேன், ஜாகரி பவுடர். இதுக்கு தேவையான நம்ம ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். இப்போ நான் இலக்கிட்டு காமிச்சு தரேன். இப்போது நான் அந்த பவுடர் போட்டுட்டு, ஏன்னா நம்ம உருண்டை வெல்லம் அப்படின்றதுனால நம்ம தண்ணியில் கரைச்சி வடிகட்டி நம்ம விடுவோம். ஸோ நான் இது வந்து அப்படியே நான் வந்து ஜாகரி பவுடராக போட்டதுனால நான் இதில் ஒரு ஒரு டம்ளருக்கு தண்ணி விட்டு கலந்துருக்கேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் கூட நான் நெய்யை விட்டுக்கிறேன். நான் இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும். இன்னும் கொஞ்சம் கூட நான் இதில் நெய்யை விட்டுக்கிறேன்.
உங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும்னா நான் வந்து மூணு கப்பு போட்டுட்டேன். இனிப்பு பிடிக்கும்னா நீங்கள் இன்னொரு கப்பு கூட நீங்கள் தாராளமாக போட்டுக்கோங்க. இது நல்லா கெட்டியாகட்டும் உங்கள்கிட்ட காமிச்சு தரேன் நான். நல்லா கெட்டியாக வந்து எடுத்து இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு அதையும் போட்டு நல்லா கிண்டிடலாம். அவ்வளோதான், நம்மளோட செட்டிநாடு உக்காரை ரெடியாக இருக்குது. நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கமெண்ட்ஸும் கொடுங்கோ. Ammama's Kitchen இன்றைக்கி செட்டிநாடு உக்காரை ரெடியாக இருக்குது.